அப்போ நமது உயிருக்கான தேவை அப்படிங்கிறது நாம் விரும்புகிற இதயம் நம்மை நேசிப்பது, அந்த அன்பு பரிசுத்தமாக இருப்பது. ஸோ அதை அடையிறதுல ஏற்படக்கூடிய தடைகள் தான் உயிருக்கான நோய்கள். தான் விரும்புகிற அன்பை பெற முடியாதவங்களால் வாழ்க்கை மீதான ஒரு விரக்தி வந்துடும். வாழ்க்கையில் விரக்தி ஏற்பட்டவனுக்கு செல்வமும் இன்பத்தை கொடுக்காது, புலன் இன்பமும் இன்பத்தை கொடுக்காது. அப்போ இதற்கு உண்டான ஒரே மருத்துவம் என்ன அப்படின்னா, உயிர்களுடைய உணர்வுகளில் குற்றம் காணாமல் அதை உள்ளது உள்ளபடி உணர்வது. அதாவது இந்த சமுதாயத்தில் உள்ள மக்கள்கிட்ட நம்ம குற்றம் எப்போவுமே பார்க்கக்கூடாது. இப்போ ஒருத்தன் நமக்கு துன்பம் விளைவிச்சிட்டான் அப்படின்னா, இப்போ நம்ம ரோட்டில் நடந்து போய்கிட்டு இருக்கோம், படீர்னு ஒரு குடியாரன் நம்ம மேலே மோதிட்டான். உடனே நமக்கு கோபம் வந்துடக்கூடாது. அந்த செயல் ஏன் நடந்தது, அதற்கான காரணம் என்ன, அந்த சம்பவத்தை நமக்கு சாதகமாக மாற்ற முடியுமா அப்படிங்கிறது தான் எப்போவுமே கவனமாக இருக்கணும். நல்லா புரிஞ்சுக்கிடணும். நமக்கு ஒருவன் துன்பம் செய்தாலும் அந்த செயலை நமக்கு சாதகமாக மாற்ற முடியுமா, அதிலிருந்து நாம் அன்பை பெற முடியுமா அப்படிங்கிறத தான் யோசிக்கணும்.